அனைவருக்கும் வணக்கம். அதிமதுரம் பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஏராளமான மருத்துவ பலன்களை தரக்கூடிய சிறந்த மூலிகை அதிமதுரம். இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து வயதினருக்கும் பயன் தரக்கூடியது. அதிமதுரத்தை பொடியாக்கி நீரில் கலந்து வெறும் வயிற்றில் குடித்து வர குடல் புண் சரியாகும். மேலும் காலை உணவை தவிர்ப்பவர்களுக்கு ஏற்படும் அல்சர் புண்களும் குணமடையும். தலைவலி மற்றும் நெஞ்சு சளியை வரவிடாமல் தடுக்கின்றது. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிமதுரம் சிறந்த வரப்பிரசாதம். மஞ்சள் காமாலை வந்தவர்களுக்கு மீண்டும் வராமல் இந்த அதிமதுர மூலிகை தடுக்கின்றது. தினமும் காலை மாலை என இருவேளை அதிமதுர தூள் கலந்த நீரை எடுத்துக்கொள்வதும் சிறப்பு. ஊற வைத்தும் எடுத்துக்கொள்ளலாம். ஆஸ்துமா, இளநரை சம்பந்தமான சிக்கல்களையும் சரி செய்கின்றது. ஊற வைத்த அதிமதுர தூளை பருகி வருவதால் மூட்டு வலியும் குணமாகும். உடலில் இருக்கும் வாதத்தன்மை குறையும். சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்க துணை பெறுகின்றது இந்த அதிமதுரம். நன்றி.